அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு வியாபாரி வந்து ஒரு கழுதையும் வளர்க்கறாரு, ஒரு நாயையும் வளர்க்கறாரு. கழுதையை வந்து எதுக்கு வளர்க்கறாருன்னா வியாபாரத்துக்காக வளர்க்கறாரு. நாயை எதுக்கு வளர்க்கறாருன்னா வீட்டுக்கு காவலுக்காக வளர்க்கறாரு. டெய்லி ஒரு வியாபாரம் முடிஞ்சோன்னா கழுதையை வந்து கட்டி போட்டுட்டு வீட்டுக்கு வருவாரு. நாய் வந்து அவர் மேல ஏறி கொஞ்சும். இதே மாதிரி நடந்துகிட்டு இருந்தாங்கன்னா கழுதை இதை பார்த்துட்டு ரொம்ப பொறாமைப்படும் நாய் மேல. நாய்க்கு மட்டும் ஏன் இவ்வளவு மரியாதை, நாய் போய் நம்ம எஜமானர் மேல கொஞ்சி விளையாடுது, அவரும் கொஞ்சுறாரு, நம்மளும் போய் அவர்கிட்ட கொஞ்சலாம்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன செய்யும், கழுதை வந்துட்டு அவரு வியாபாரம் முடிச்சு ரொம்ப களைச்சு வந்து உட்கார்ந்து இருப்பாரு. அப்படி உட்கார்ந்து இருக்கும்பொழுது நாய் மாதிரியே காலை தூக்கிட்டு போய் அவர் நெஞ்சில போய் ஓடி போய் வைக்க போகும். வைக்க போனோம்னா அவரு ரொம்ப பயந்துருவாரு. பயந்துட்டு கழுதை வந்து நம்மளை வந்து மேல உழுவுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு குச்சை எடுத்து நல்லா கழுதையை நாலு சாத்து சாத்துவாரு. சாத்துனா கழுதைக்கு ரொம்ப அடிபட்டு நொந்து நூலா போய் படுத்திருக்கும். அப்ப அது நினைச்சுக்கும், இந்த நாயை பத்தி நம்ம பொறாமப்பட்டதுனாலதான் நமக்கு இந்த கெதி ஆயிடுச்சு, நம்ம இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கணும், அது இருக்க வேண்டிய இடத்துல அது இருக்கணும், அவங்கவுங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா அவங்கவுங்களுக்கு மரியாதை அப்படின்னு நினைக்கும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, வசதி உள்ளவங்களை பார்த்து வசதி இல்லாதவங்க நினைக்க சூடு போட்டு கூடாது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குணநலன் இருக்கும். அந்த குணநலன்ல நல்ல குணநலன்களா எடுத்து அதுபடி வாழ கத்துக்கணும்.